சாதி மத மோதல்களை தவிர்க்க வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ நடத்திய சமத்துவ நடைபயணத்தின் நிறைவு நாள் நிகழ்ச்சியில் பேசிய வைகோ, சாதி மத மோதல்கள் அற்ற தமிழ்நாடு உருவாக்க வேண்டும் என்பதே தங்கள் விருப்பம் என்றும், திராவிட இயக்கங்கள் இந்துக்களுக்கு எதிரிகள் அல்ல, வைணவத்திற்கு விரோதிகள் அல்ல, சைவத்திற்கு எதிரானவர்கள் அல்ல என்று தெரிவித்திருக்கிறார்.
வரலாற்று சிறப்புமிக்க இந்த நடைபயண நிறைவு நிகழ்ச்சிக்கு நான் வந்து சேர முடியுமா? இடையிலே ஏதாவது உடல்நல கேடு ஏற்பட்டு நான் மயங்கி விழுந்தாலோ அல்லது பிரக்ஞை இழந்தாலோ அல்லது பயணத்தை தொடர முடியாத அளவுக்கு ஏதாவது உடல் நலிவு ஏற்பட்டாலோ எந்த அளவுக்கு இந்த இயக்கத்தின் கண்மணிகள் பாதிக்கப்படுவார்கள், எதிரிகளுக்கு எவ்வளவு ஏளனமாக போய்விடும். பரிகாசம், ஏளனம், கேலி, கிண்டல் இவற்றையெல்லாம் ஆயிரக்கணக்கான முறை சந்தித்து நெஞ்சுரம் பெற்றவன் இந்த வைகோ. ஆகவே அந்த கவலையோடு தான் நான் நடந்தேன். 2 மாத காலத்துக்கு முன்னாரே இந்த தமிழகத்தில், செந்தமிழ்நாட்டில் சாதியின் பெயரால் மோதல், மதத்தின் பெயரால் பிணக்கு, மதத்தின் பெயரால் மோதல், இது எங்கே போய் முடியும்? இரத்த களரிகளிலே போய் முடியும். அமைதி பூங்காவாக திகழ்ந்து கொண்டிருக்கின்ற தமிழகம் நவகாளியை போன்ற நிலையை சந்திக்க நேரிடும். இதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைப்பதற்கு go to the people, live among them, learn from them என்ற அறிஞர் அண்ணாவின் வாசகங்களை மனதிலே கருதி மக்களிடம் செல்வோம், அவர்களிடம் முழக்கம் எழுப்புவோம். சாதி மதத்தின் பெயரால் வேற்றுமை வேண்டாம், பூசல் வேண்டாம், மோதல் வேண்டாம், கலகம் வேண்டாம் என்பதை எடுத்துரைப்பதற்காக, விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்காக இந்த நடைபயணத்தை யாரிடமும் ஆலோசனை கேட்காமல் நான் கழகத்தினுடைய அமைப்பு கூட்டத்திலே நான் தெரிவித்தேன். அதன்படி நடைபெற்ற நடைபயணம் இயற்கையால் ஒருவேளை பெருமழை பெய்யக்கூடும் என்று வானிலை அறிவித்திருக்கிறதே, இங்கே செய்தியாளர்களும் தொலைக்காட்சி ஊடக நண்பர்களும் எங்கே இருக்கிறார்கள் என்று தலைமை தாங்கும் பூமிநாதனிடம் கேட்டபோது அவர்களுக்கென்று இடம் ஒதுக்கப்பட்டிருக்கிறது என்று கூறினார். அன்புக்குரியவர்களே, எங்கள் ஊர்களுக்கு செல்ல வேண்டும் என்றால் இங்கே வந்திருக்க கூடாது. அங்கே 10 பேர் எழுந்து நிற்கிறார்களே, அவர்களைத்தான் சொல்லுகிறேன், ஏன் இங்கு வந்தீர்கள்? நீ போர்க்களங்களை மட்டுமே பார்த்துக் கொண்டிருந்தால் இந்த நாட்டு மக்களினுடைய துயரத்துக்கு யார் பதில் சொல்வது? வேளாண் பெருமக்களுக்கு யார் பதில் சொல்வது என்று அறிவுரை புகட்டிய மதுரை காஞ்சி சுட்டிக்காட்டுகின்ற மதுரை மாநகரில் நடைபயணத்தில் 11வது நடைபயணத்தை வெற்றிகரமாக நடத்தி முடித்து நான் கவலைப்பட்டதை போல எந்த விபரீதமும் எனக்கு ஏற்பட்டு விடாமல் நான் நிம்மதியாக, இனி எனக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் கவலை இல்லை, இந்த இயக்கத்துக்கு உறுதுணையாக உற்றுளி உதவிட என் தம்பிமார்களுக்கு, என் கழக கண்மணிகளுக்கு உற்சாகமும் ஊக்கமும் உருவாக்கிட இந்த நடைபயணம் பயன்பட்டது என்பது மட்டுமல்ல, மோதல்கள் இருக்கக்கூடாது, சாதி மத மோதல்கள் இருக்கக்கூடாது என்று வழிநடுக சொல்லி வந்தேனே, நாங்கள் இந்துக்களுக்கு எதிரிகள் அல்ல, வைணவத்துக்கு விரோதிகள் அல்ல, சைவ சமயத்துக்கு எதிர்ப்பாளர்கள் அல்ல. அனைத்து சமயங்களையும் வருகிற வழியிலே நம்முடைய தாங்குகிற பூமிநாதன் ஏற்பாட்டில் இந்து சமயத்தைச் சேர்ந்த அடிகளாரும் கிறிஸ்தவ மார்க்கத்தைச் சேர்ந்த பாதிரியாரும் இஸ்லாமிய மதத்தைச் சேர்ந்த இமாமும் என்னிடத்தில் இந்திய அரசியல் சட்டத்தின் வடிவத்தை கொடுத்து என்னை வாழ்த்தினார்கள்.